வணக்கம் நண்பர்களே, welcome back to our channel Tirunelveli Tailor Ponnu. இப்போ இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு அர்ஜென்ட் ஆர்டர் எடுத்துகிட்டேன். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து தேர்ஸ்டே நான் ஈவினிங் தான் அந்த ஆர்டர் நமக்கு வந்தது. அவங்க ஊரில் கோயிலுக்கு கும்பாபிஷேகம், எங்களுக்கு வந்து நாளைக்கு ஃப்ரைடே ஃப்ரைடே ஈவினிங் வந்து க வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக நம்ம வந்து இப்படி அர்ஜென்ட் ஆர்டர்ஸ் வந்து எடுக்கலாமா இல்லை எப்படி முடியும் அப்படின்னா, சம்மர் நமக்கு உங்கள் எல்லாருக்குமே நமக்கு தெரியும். இப்போ வந்து நமக்கு சென்ட்ரலில் வந்து அகாடமியில் வந்து சம்மர் கேம்ப் போயிட்டுருக்கு. அதனால் எனக்கு மார்னிங் ஒரு பேட்ச் போயிட்டுருக்காங்க, லெவன் ஏஎம் டு வந்து ஒன் பிஎம் போயிட்டுருக்கு அந்த செக்ஷன். அது போக ஈவினிங் ஒரு பேட்ச் பார்த்திங்கன்னா ஃபைவ் டு சிக்ஸ் தேர்ட்டி போயிட்டுருக்கறனால நமக்கு அதுவே பிஸி ஷெடியூலாக இருக்குது. அது போக சம்மர் வெக்கேஷனுக்கு நம்ம வீட்டுக்கும் நமக்கு வந்து கெஸ்ட் எல்லாம் வந்திருக்கிறதுனால ரொம்பவே இக்கட்டானது. அதனால தான் டூ டேஸாக கண்டினியூஸாக அவங்களுக்கு வீடியோஸ் எதுவுமே அப்லோட் பண்ண முடியல. சரி, அந்த சுச்சுவேஷனில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஆர்டர் எடுக்கணுமா, கண்டிப்பாக இது உங்களுக்கு நீடடா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நான் வந்து வேணும்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு சின்ன ஒரு மினிமம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நார்மல் லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இருந்தால் போதும். அதை கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது எல்லாமே சேர்த்து கூட பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஹவரில் நான் ஸ்டிச் பண்ணிவிடுவேன். அதனால் நான் கண்டிப்பாக இந்த மாதிரி ஆர்டர்ஸ் எடுக்கணும்னு தான் சொல்லுவேன். எல்லா டெய்லர்ஸும் எடுக்கணுமானா கண்டிப்பாக யார் வேணாலும் எடுக்கலாம். ஒரு ஒன் ஹவர் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து டூ ஃபிஃப்டிலேருந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் கிடைக்கும். அப்படிங்கும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி ஆர்டர்ஸ் எடுத்து நீங்கள் பண்ணுங்கன்னு தான் சொல்வேன். எப்போவுமே சும்மா இருக்கிறத விட ஏதோ ஒரு விஷயம் நம்ம பண்ணிகிட்டே இருக்கும்போது நமக்கான மதிப்பும் அந்த இடத்துல கூடும்னு சொல்லலாம். அதேமாதிரி கஸ்டமர்ஸும் இன்க்ரீஸ் ஆவாங்க. இந்த மாதிரி ஆர்டர்ஸ் எடுக்கும்போது வேறு ஒரு டெய்லர் முடியாதுன்னு சொன்னதுனால தான் அவங்க கொண்டு வந்து நம்மகிட்ட அர்ஜென்ட்டாக கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது இந்த ஆர்டரை எடுத்து நம்ம கம்ப்ளீட் பண்ணும்போது நமக்கு ஒரு நியூ கஸ்டமர் கிடைப்பாங்கங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் முதல்ல வரும். எடுக்கும்போதே அந்த கான்ஃபிடென்ட், நமக்கு ஒரு நியூ கஸ்டமர் கிடச்சிட்டாங்க, நம்மளோட கஸ்டமர் லிஸ்ட்டில் ஒருத்தவங்க ஆட் ஆகிட்டாங்கன்னு சொல்லிக்கலாம். சரி, இது பெரிய பெரிய டெய்லர்ஸ் வந்து பெரிய ஷாப் வச்சுருக்கவங்களுக்கு அப்படிலாம் பண்ணணுமானா அவங்களோட ஒப்பீனியன் வேறு. நாம் வந்து ஹோம் பேஸ்டாக நம்ம வீட்டில் இருந்தே ஸ்டிச் பண்ணுறோம், ஒரு பார்ட் டைமாக ஸ்டிச் பண்ணுறோங்கும் போது கண்டிப்பாக இந்த மாதிரி ஆர்டர்ஸை நீங்கள் எடுத்தே ஆகணும்னு தான் நான் எல்லா டெய்லர்ஸ்க்கும் சொல்லுவேன். இந்த ஆர்டர்ஸ் எடுக்கிறதுனால உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் தான் கிடைக்கும், நம்ம கெஸ்ட் எல்லாம் விட்டுட்டு அப்படி பண்ணணுமா அப்படின்னு கண்டிப்பாக அதெல்லாம் யாரையுமே நான் டிஸ்டர்ப் பண்ணாமல் தான் பண்ணியிருக்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா நான் வந்து அதை கட் பண்ணும்போது எயிட் தேர்ட்டி அந்த ரேஞ்சிலே வந்து டின்னர் ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போதே நான் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நான் ஸ்டிச் பண்ண உட்காரும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக டென் ஃபார்ட்டி ஃபைவ் தான் நான் ஸ்டிச் பண்ண உட்காந்தேன். டென் ஃபார்ட்டி ஃபைவ் ஸ்டிச் பண்ண உட்காந்தேன். லெவன் டுவெண்ட்டிக்கெலாம் நான் கம்ப்ளீட் பண்ணி ஷார்ப்பாக இந்த ப்ளவுஸை வந்து லெவன் டுவெண்ட்டிக்கெலாம் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸில் லைனிங் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் எல்லாருமே ஃபீல் பண்ணியிருப்பேன் கண்டிப்பாக. கண் வந்து என்கிட்ட வயலட் கலரில் தான் லைனிங் இருந்தது. அந்த க பிங்க் கலர் டார்க் பிங்கிஷ் ஷேடில் அந்த என்ன சொல்கிறது அந்த வாடாமல்லி கலரில் என்கிட்ட லைனிங் இல்லை. நான் கஸ்டமர்கிட்ட சொல்லிட்டேன், என்கிட்ட க ப்ராப்பராக லைனிங் இல்லை அப்படின்னு சொல்லும். இல்லை உள்ளே போடுற துணி தானே, நீங்கள் வந்து எதுனாலும் ஓகே, கலர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி இருந்தால் போடுங்கன்னு சொன்னாங்க. ஓகேன்னு போட்டுட்டேன். அது போக பார்த்திங்கன்னா இவங்க இந்த சாரீ நமக்கு கொடுக்கல. இந்த சாரியில் வந்து சின்னதாக லேஸ் மட்டும் அட்டாச் பண்ண சொன்னாங்க. ஃபுல் ஜ வந்து ஜெக்கார்ட் ப்ளவுஸ் மாதிரி இருந்ததுனால அது காப்பர் ஜரி அது மட்டும்தான் நமக்கு தெரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து சொல்லிட்டாங்க எனக்கு வந்து அது ஒரு ப்ளூ கலர் அப்படிங்கிறத லைட்டாக மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸ்லீவோட ஒரு எண்டுலேயுமே கொஞ்சமாக அந்த மெட்டீரியல் இருந்தது. ஸோ அதை பேஸ் பண்ணி சரி ஓகே நம்ம அது ஒரு லேஸ் மட்டும் அட்டாச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட இருக்க ஒரு லேஸ் எடுத்துட்டோம். லேஸ் எடுத்துகிட்டு இந்த ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். டென் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஸ்டார்ட் பண்ண லெவன் டுவெண்ட்டிக்கு ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ இந்த வீடியோவில் ஒரு சின்ன விஷயந்தான், நம்ம கிவ்அவே வந்து போயிட்டுருக்கு. இந்த கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்க நம்ம வந்து சப்ஸ்கிரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். நம்ம வீடியோஸ்க்கு வந்து மே ஒன்றாந்தேதியிலேருந்து மே தேர்ட்டி முப்பது வரைக்கும் போடுற எல்லா வீடியோஸ்க்கும் கீழே லைக்கும் கமெண்ட்டும் பண்ணியிருக்கவங்க தான் நம்ம இந்த வீடியோஸ் கிவ்அவேயோட வின்னராக அனௌன்ஸ் பண்ணுற போகிறோம். இதில் வந்து முப்பது நாளைக்கு முப்பது வின்னர் செலக்ட் பண்ணுறோம்னு சொல்லியிருந்தோம். நம்மளே ரெண்டு நாள் வீடியோஸ் போடல அப்படிங்கிறத பற்றி யாருமே எதுவுமே யோசிக்க வேண்டாம். கண்டிப்பாக வந்து மே தேர்ட்டிக்குள்ளே தேர்ட்டி வீடியோஸ் உங்களுக்கு அப்லோட் ஆகும். எல்லா வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணியிருக்கவங்கலேருந்து பெஸ்ட் கமெண்ட்ஸ் வந்து செலக்ட் பண்ணி தான் நம்ம இது பண்ணுறோம். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவுக்கு நான் ஒரு டிசைன் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட்டு லேஸ் பேஸில் தான் இந்த டிசைன் பண்ணியிருக்கேன். இந்த டிசைனுக்கு நான் எவ்வளோ சார்ஜ் பண்ணியிருப்பேங்கிறத கரெக்டாக நீங்கள் வந்து ஸ்டிச்சிங் ப்ளஸ் மெட்டீரியலோடு சேர்த்து லைனிங்க்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். எவ்வளோ வந்து நான் பே பண்ணியிருப்பேன் அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக கமெண்ட் பண்ணிங்கன்னா அந் இந்த வீடியோவோட வின்னராக அவங்கள தான் நான் அனௌன்ஸ் பண்ணுறேன். எல்லாருமே கேட்குறீங்க நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் வின்னர்ஸ் அனௌன்ஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க எதனால அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஃபஸ்ட்டு டென் டேஸ்க்கான வீடியோஸ்க்கான வின்னர்ஸாக வந்து நான் நாளைக்கான வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். யார் அந்த பத்து வின்னர்ஸ்ன்னு பார்க்கலாம். இதில் லைக் பண்ணியிருக்கிறவங்க கூட வின்னராக செலக்ட். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் வந்து நம்ம ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணுறோம். ஸ்லீவுக்கு பார்த்திங்கன்னா உள்ள வரைக்கும் நம்ம வந்து லேஸ் கொடுத்துருக்கோம். ஆனால் அவங்க கொடுத்துருக்க அளவு ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா அந்த லேஸை ஆல்ரெடி ஃபினிஷ் பண்ணதை ப்ளவுஸுக்கு மேலே வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. பட் நம்ம அப்படி ஸ்டிச் பண்ணுறது ஸ்டிச்சிங் முன்னாடியே பண்ணிடுறோம். ஏன் எதனாலன்னா அந்த ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு உள்ளே கிடைக்கிற லேஸ் கூட கொஞ்சம் தான் நமக்கு மிஞ்சி போனால் எக்ஸ்ட்ரா கால் மீட்டர்ஸ் யூஸ் ஆகும். அந்த கால் மீட்டரில் நம்ம வந்து குறைஞ்சி போக போகிறதில்ல. அதே சமயம் அந்த கஸ்டமர் வந்து கொஞ்ச நாள் கழித்து கொஞ்சம் ஃபேட் ஆகிட்டாங்க அப்படின்னு பிரித்து விடும்போது கூட அவங்களுக்கு உள்ளேயும் லேஸ் இருக்கும். ஆமாம் அரௌண்ட் அந்த ஸ்லீவுக்கு ஹேண்டு கிட்ட வந்து தெரியாது, அசிங்கமாக தெரியாது. அப்படிங்கும்போது அவங்களும் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. நான் இப்போ வந்து நம்ம ப்ளவுஸ் ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு அப்புறம் ஸ்லீவில் ஆட் பண்ண மாதிரி நம்ம அதே லேஸ் தான் பண்ணியிருக்கோம். காப்பர் கலரில் அது ப்ளூ கலர் இருக்கிற மாதிரி ஒரு லேஸ் நம்ம ஆக்சுவலாக நம்ம ஹேண்ட் ஓவரில் என்ன இருந்ததோ அது மட்டும்தான் எடுத்திருக்கோம். நம்ம ரவுண்ட் நெக்கில் வெளியில் தெரிகிற மாதிரி அந்த உங்களுக்கு இந்த லேஸ் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. மோஸ்ட்லி எல்லா டெய்லர்ஸுமே அது வந்து யூஸ் பண்ணியிருப்பீங்க. வெளியில் தெரிகிற மாதிரி ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த லேஸை வந்து ஃப்ரண்ட்டில், அதாவது ஃப்ரண்ட்டில் ரெண்டு பக்கம் ஃப்ரண்ட்லேயுமே வந்து அந்த கார்னரில் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஃப்ரண்ட்டில் வரைக்கும் லாஸ்ட் டெட் எண்ட் வரைக்கும் கொண்டு வந்து முடிச்சிருக்கிறேன். இப்போவும் நமக்கு எக்ஸ்ட்ரா கால் மீட்டர் ஆகும். சம்டைம்ஸ் கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக ஒன்றரை மீட்ரு போதும் எனக்கு என்னோடய பாடி சைஸ்க்கு அப்படின்னு வாங்கி கொடுத்துருவோம். அப்படி வாங்கி கொடுக்கும்போது நாங்கள் என்ன பண்ணலான்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃப்ரண்ட்டில் வரலன்னா வரல, பேக் இவ்வளோ தான் இருக்குன்னா அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுத்துருங்க. நான் எப்போதுமே நான் வாங்கிக்கும் போது எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி ஃப்ரண்ட்லேருந்து பேக் வரைக்கும் லாஸ்ட் வரைக்கும் நான் வந்து ஆட் பண்ண தான் செய்வேன். இப்போ பார்த்தீங்கன்னா செகண்ட் லேயர் பண்ணிகிட்ருக்குறோம்.
செகண்ட் லேயர் பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச் டிஸ்டன்ஸில் அந்த பக்கம் ஆப்போசிட் டைரக்ஷன் வச்சு பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பாக வந்து அதுவுமே வந்து நம்ம நார்மல் மிஷின் நார்மல் ஃபோட்ரு வந்து எப்பவும் போல் யூஸ் பண்ணி தான் ஸ்டிச் பண்ணுறோம். இதுக்கு எந்த எக்ஸ்டென்ஷன் பண்ணுறதில்ல. இந்த மாதிரி லேஸ் ஒர்க் பண்ணும்போது அந்த லேஸ் வந்து ஃபேட் ஆகாத அளவுக்கு ஓரளவு குவாலிட்டி லேசஸ் வாங்குங்க. ஒரே லேஸ் வந்து ரெண்டு குவாலிட்டியில் எப்போவுமே கிடைக்குது, ஒரே ஒரு குவாலிட்டியில் கிடைக்கிறது இல்லை. அதில் கொஞ்சம் குவாலிட்டியானது மினிமம் வந்து two to three rupees difference இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். அதுக்காக வந்து இல்லை எயிட் ருபீஸ் லேஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிற நிறைய கஸ்டமர்ஸை நான் பார்த்துருக்குறேன். ஒரு டூ ருபீஸ்க்காக நீங்கள் உங்கள் ப்ளவுஸை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இந்த ப்ளவுஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குறோன்னு நினைக்கிறேன். இந்த ப்ளவுஸ்க்கு என்ன எந்த ரேட் சார்ஜ் பண்ணலாம் அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் எவ்வளோ சார்ஜ் பண்ணியிருப்பேங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்டாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு தான் இந்த க வீடியோவோட கிவ் அவே வின்னராக நான் அனௌன்ஸ் பண்ண போகிறேன். ஆக்சுவலாக உங்களுக்கு தம்ப்ளைனில் கொடுத்துருக்குற ஆன்சர் வந்து கிடையாது. அதை வந்து எல்லா தம்ப்ளைனில் தான் நீங்கள் கொடுத்துருக்குறீங்களே அப்படின்னு சொன்னவங்களுக்கு கண்டிப்பாக அந்த அமௌண்ட் நான் வந்து சார்ஜ் பண்ணல. கண்டிப்பாக கரெக்டான அமௌண்ட் சொல்கிறவங்க all the best. Thank you so much.